சிறந்த ஒரு ஊழியருடைய மனைவியாக, சிறந்த ஒரு ஆவிக்குரிய தாகை தாயாக ஒரு போதகருடைய மனைவி எப்படி இருக்க வேண்டும் மிக முக்கியம். ஒரு போதகர் திருமணம் ஆகின்ற பொழுது தன் மனைவியிடத்திலே தெளிவாக காரியங்களை பேச வேண்டும். அநேகர் ஒரு சில சிலர் பாஸ்டர் மேரேஜ் பண்ணி வந்துருவாங்க. புதிதாக அவர்கள் ஒழித்து ஆரம்பிக்கின்ற பொழுது பணம் குறைவாக கிடைக்கும். பணனுடைய நெருக்கடி வருகின்ற பொழுது ஏன் ஊழியத்திற்கு வந்தோம், நம்முடைய ஆரம்ப ஆடம்பர செலவுகளை நம்மளால் செலவழிக்க முடியாது, பணம் கிடையாது என்று அவர்கள் நினைத்து, அது மட்டுமல்ல நம் கணவராலே இந்த பணத்தை வைத்து நன்றாக சபையை கட்டி நன்றாக ஒரு சிறந்த குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியாது என்று ஒரு சிலர் யோசிப்பார்கள். அப்படி என்றால் அப்படிப்பட்ட சகோதரிகளிடத்தில் முதலாவது திருமணத்தின் போதே தெளிவாக நீங்கள் பேசிவிட்டு, ஏன்னா அவர்கள் சம்மதம் இல்லை என்றால் ஊழியத்துக்கு வரக்கூடாது. அப்படி இல்லை என்றால் அவர்கள் மனதில்லாமல் நீங்கள் ஊழியம் செய்தீர்கள் என்றால் அந்த ஊழியம் சிறப்பாக இருக்காது. அதனாலே மனைவி சம்மதம் இல்லை என்றால் என நீங்க சபை ஊழியத்தை செய்யக்கூடாது. முக்கியமாக போதகருடைய மனைவியினுடைய ஊழியம் முதலிலே குடும்பத்திலே ஆரம்பிக்கிறது. குடும்பத்திலே என்ன கணவனோடு இணைந்து ஜெபித்து பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது எல்லாவற்றையும் முதலிலே போதகருடைய மனைவியுடைய ஊழியம் மிக மிக குடும்பத்தில் ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு போதகருடைய மனைவி நல்ல ஒரு மனைவியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கணவனை நன்றாக பராமரிக்க வேண்டும். நன்றாக பராமரித்து கணவனோடு கூட இணைந்து ஜெபித்து ஊழியத்துக்குள்ளே ஆலோசனைகளை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சிறந்த மனைவியாக இருக்க வேண்டியது மிக அவசியம். கணவனை நன்றாக பாதுகாத்து கொள்ளக்கூடிய காரியம் போதகருடைய மனைவியிடத்தில் இருக்கிறது. பிள்ளைகளை தேவனுக்கு பிரியமாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு ஜெபத்திலே வேத வாசிப்பிலே வளர்க்கக்கூடிய பொறுப்பு இருக்கிறது. வீட்டை நன்கு பராமரிக்க வேண்டும். புரியுங்களா? நீங்க தேவ ஊழியத்தை செய்கின்ற போது உங்களை பார்ப்பதற்கு பல பெரியவர்கள் வருவாங்க, ஜனங்கள் வருவாங்க. வீட்டை நன்றாக, ஒரு கெஸ்ட் வீட்டை வந்தால் எப்படி நம்ம சுத்தப்படுத்தி வைக்கிறோமோ அதே போல எப்பொழுதும் வீட்டை நன்றாக சுத்தப்படுத்தி, என்ன வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆடைகள் எல்லாவற்றையும் ஒழுங்காக எந்தெந்த இடத்துல வைக்க வேண்டுமோ மிக சுத்தம் மிக அவசியம் ஆடைகளிலே, வீட்டை கவனிப்பதிலே. அதனாலே அதுக்கடுத்ததாக கணவனுக்கு ஒரு ஏற்ற துணையாக, புரியுங்களா, கணவனோடு கூட இணைந்து தனி ஜெபம் என்ன குழு குழு ஜெபம் எல்லா காரியங்களிலும் அந்த போதகருடைய மனைவி ஈடுபட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சபை ஊழியத்திலே போதகருடைய மனைவி மிக மிக முக்கியம். ஏன்னா வந்து கணவர் ஊழியம் செய்யட்டும். அநேக சபைகளில் பார்க்கிறோம், மெயின்லைன் சர்ச்சில் க கணவர் இருப்பார், மனைவியாக இருக்க மாட்டாங்க. ஆனால் கணவனோடு கூட இணைந்து ஊழியத்திலே பெண்கள் கூட்டங்களை நடத்துவது, அவங்களுக்கு ஆலோசனை கொடுப்பது, அவங்களுக்கு செய்திகளை நடத்துவது, ஏன்னா வந்து சண்டே ஸ்கூல் எப்படி நடத்துவது, ஆராதனை எப்படி நடத்துவது என்று சொல்லி போதகருடைய மனைவி அந்த காரியங்களிலே மிக மிக என ஈடுபட வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. எனக்கென்று ஏனாதோன்னு இருந்துவிடக்கூடாது. ஊழியங்களிலே ஈடுபட்டு சபையை கட்டி எழுப்புவதற்கு நீங்க முயற்சி எடுக்க வேண்டும். மிக மிக முக்கியம், சபை போதகருடைய மனைவி கடன் வாங்கக்கூடாது. சபை விசுவாசிகளோ கண்ட இடத்திலோ மற்ற பக்கத்தில் உள்ள கடைகளிலோ யாற்றும் கடன் வாங்கவே கூடாது. உங்கள் தேவைகளை கர்த்தரை சார்ந்தே இருக்க வேண்டும். விசுவாசிகளுடைய வீடுகளுக்கு சென்று குடும்ப கஷ்டங்களை சொல்லி அவரிடத்துல பணத்தை வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா உங்களை யாரும் மதிக்க மாட்டார்கள். பட்டினியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கடன் வாங்க மாட்டேன் என்று தீர்மானிக்க வேண்டும். கர்த்தர் உங்களை கண்டிப்பாக போஷிப்பார். ஏன்னா பவுல் சொல்கிறார், ஏன்னா பிலிப்பியர் நான்கு பன்னிரெண்டிலே பட்டினியாக இருக்கவும் குறைவுபடவும் நான் போதிக்கப்பட்டேன் என்று பவுல் சொல்லுகிற சொல்லக்கூடியவராக இருக்கிறார். அதனாலே நம்ம யாரிடத்திலும் கடன் வாங்காமல் ஊழியத்தை செய்யணும். அப்பொழுதுதான் உங்களை நன்றாக அந்த இடத்துல ஜனங்கள் மக்கள் மதிப்பார்கள். அதே போல தன் கணவரை பற்றி மற்றவரிடத்துல குறை சொல்லவே கூடாது. போதகருடைய மனைவி, ஊழியக்காரர் மனைவி மற்றவரிடத்துல நீங்க குறைகளை சொன்னீங்கன்னா இன்னொரு மற்ற அடுத்தவங்க வந்து அவருடைய வீக்னஸ் எல்லாத்தையும் மற்றவர்கள் சொல்லுவாங்க. இன்னொரு நபர் அங்க உள்ளே வந்து ஆலோசனை கொடுக்க வேண்டியா இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய கணவரை யாரும் மதிக்க மாட்டார்கள். அதனால அதுக்கு அந்த குறை சொல்வதனால தீர்வு ஏற்படாது, பெரிய பிரச்சனை தான் உண்டாகும். அடுத்ததாக கணவனை சந்தேகிக்கக்கூடாது. எந்த காரியத்தை கொண்டும் கணவனை சந்திக்க சந்தேகிக்கூட சந்தேக வாழ்க்கையில சந்தேகப்படக்கூடாது. ஒரு சில சகோதரிகள் பேசுற மாதிரி இருந்தா கூட நீங்க அதை கவனித்து அதை கட் பண்ணி கணவரிடத்தில் பக்குவமாக எடுத்து சொல்லி அந்த காரியங்களை இது பண்ணணும். போதகர் அநேகர் தவறு செய்ய மாட்டார்கள். இருந்தாலும் கண்ணுங்கருத்துமா எப்பொழுதும் போதகரோடு இருந்த அந்த காரியத்தை நீங்கள் கவனித்து சந்தேகப்படாமல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் சபை சின்ன பின்னமாக உடைந்து விடும். அப்புறமாக புறங்கூறக்கூடாது. கணவனை குறித்து மற்ற இடத்துல புறங்கூறக்கூடாது. மற்ற சகோதரி, ஒரு சகோதரி உங்களிடத்தில் ஜெபத்தில் ஒரு காரியத்தை சொன்னா அடுத்த சகோதரி சொல்லக்கூடாது. அந்த ஒரு சகோதரி அடுத்தவங்களை போய் குறை சொன்னாங்கன்னா அந்த சகோதரி இடத்திலோ அந்த நபரிடத்துல போய் அவங்களை இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. அப்படி என்றால் சபை உடைந்து விடும், பிரச்சனை பெரிதாகி விடும். அடுத்துல பாரபட்சம் பா பார்க்கக்கூடாது. ஒரு சிலர் நீங்க துடிப்பாக இருக்க நன்றாக கவனிப்பாங்க, ஒரு சிலர் கவனிக்க மாட்டாங்க. எல்லாரையும் ஒன்று போல பாரபட்சம் இன்றி கவனிக்க வேண்டும். மற்ற பார்த்தீங்கன்னாக்க தகுதி உள்ளவர்களை பயன்படுத்த வேண்டும். நல்ல ஜெபிக்கக்கூடிய பெண்களாக இருந்தா மற்ற இருந்தானாக்கா அவர்களுக்கேற்ற பொறுப்புகளை கொடுத்து உங்களுக்குள்ள அடங்கி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் ஊழியங்களிலே. அதே போல தானே சபைக்கு என்ன என்று என்ன ஒன் மேன் ஷோ, அதாவது நான் நானே தனிக்காட்டு ராஜா என்று சொல்லி நானே ராஜா என்று சொல்லி அப்படி இருக்கக்கூடாது. எல்லாரும் அரவணைத்து தாழ்மையோடு நீங்கள் ஊழியங்களை செய்கின்ற பொழுது ஒரு சிறந்த மனைவியாக, ஆவிக்குரிய தாயாக, சிறந்த போதகருக்கு உறுதுணையாக பெண்கள் விளங்க முடியும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். ஆமேன். கேட்ட செய்திகளை மற்றவர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. ஆமேன்.